மதுரை வடக்கு ஆவணி மேல மே- மூல வீதி, மேல் ஆவணி மூல வீதி சந்திப்பில் ஜேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ரா- ராவுத்தர் சார் ரொம்ப அழகாக இருப்பார், கண்ணு கண்ணுமா. இவர் கதர் வேட்டி கதர் சட்டை, ரெண்டு பேரும் வேட்டியை கட்டிட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிற ரெண்டு பேரும். நாங்கள் அங்கே ஒரு படிப்பகம் இருக்குது. நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. ஒரு படிப்பகம் இருக்கும். அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ஒரே பீரியட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா ரெண்டு பேர் வருவாங்க. அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்கும். அது வந்து ராவுத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரர். ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேர்ட் சிகரெட் அப்படி எடுத்து ஒரு டீ ஷர்ட்டு ரெண்டு பேரும் பண்ணிச்சுட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் வந்தோடனே எங்களுக்கு அள்ளுவாங்க, யாரா இந்த உருவத்தெல்லாம் பார்த்தோன்னே, ஏய் இங்கே வா, இந்த கை அப்படி கூப்பி இப்படி கூப்பிட்றாரு, இங்கே வா, என்னங்க அண்ணே டுட்டோரியல், ஏ டுட்டோரியல் படிங்க, எந்த டுட்டோரியல், வாசன் டுட்டோரியல், யார் இருளப்பன், அந்த அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் கிடையிலையா, ஆ தமிழ் அடிக்க மாட்டீங்களா அண்ணா, இல்லைண்ணே. என் கூட ஓஎஸ் சேர்னு ஒரு போலீஸாக இருந்து ரிட்டையர் ஆகிறார். டேய் யாரா ரெண்டு பேரும் வர்றாங்க நம்ம மிரட்டுறாங்க, தெரிலடா எனக்கும் தெரியாதுடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சலீம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் இருந்து அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க.